ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நாங்கள் வீரபாண்டிக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்க, என் பிள்ளை சேத்தாண்டி வேஷம் போட்டிருக்கு. என் வீட்டுக்காரர் அங்க பிரதர்சனம் பண்ண போறாரு. பாருங்க, எங்களுக்கு இன்னைக்கு ஒரு சூழ்நிலை சரியில்லைங்க, அதனால தான் நைட் நேரம் வந்திருக்கோங்க. உங்களுக்கு அது தனி வீடியோவாக போட்டு சொல்கிறேன். இப்பயே பாருங்க, இந்த இருட்டிலேயே சட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க. பாப்பாவுக்கு மஞ்சள் பூசிட்டு இருக்காரு என் வீட்டுக்காரரு. இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப சூழ்நிலையே சரியில்லைங்க. அவசர அவசரமாக வந்தோம் நேர்த்திக்கடன் பண்ணுறதுக்காண்டி. எங்கள் வீட்டில் ஒரு கேதம் ஆயிருச்சு, அதனால தான் அவசர அவசரமாக வந்தோம். நான் வாடகை இருக்கிறேன்ல, அந்த வீட்டுக்கு கீழே வந்து ஓனர் வந்து இறந்து போயிட்டாரு. அதனால தான் சீக்கிரமாக உருண்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக வந்திருக்கோங்க. இங்கே பாருங்க, ரொம்ப இருட்டாக இருக்கு. எல்லாம் எங்கிட்டு பார்த்தாலும் கொட்டை அடிக்கிறாங்க. இந்த இருட்டுலையும் பாருங்க, பூரா குளிக்க பாப்பா தான் சேத்தாண்டி வேஷம் நைட் நேரத்தில் போட்டனால கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க. என் வீட்டுக்காரர் வந்து அங்க பிரதர்சனம் பண்றாரு. அப்பாவுக்கு அடிமா, வெளிச்சாடி. பாப்பா தான் நடுங்குது பாவம், நைட் நேரம் போட்டனால. இன்னைக்கு காலையிலே இறந்துட்டாரு, அதனால தான் அவசர அவசரமா வந்தவங்க. கம்பத்துல உருண்டு கொடுத்துட்டு அப்படியே இங்க வீரபாண்டிக்கு வந்துட்டோம். உருண்டு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்ப கோயிலுக்கு போக வேண்டியதுதான். இங்க பாருங்க, எங்களுக்கு சத்தியமா சொல்றீங்க, இன்னைக்கு மாதிரி என்னைக்குமே நடந்ததில்லை. திடீர்னு கேதமாயிருச்சு. எங்க மாமா இறந்துட்டாரா, அவசர அவசரமா வந்தவங்க கோவிலுக்கு வீரபாண்டிக்கு. நைட்டோட நைட்டா மணி வந்து இப்ப 8:30 ஆகுது. இங்க பாருங்க, என்னைக்குமே இத்தனை வருஷமா உருண்டு கொடுத்துருக்கோம், என்னைக்கு இந்த இம்சம் இல்லைங்க. ஆனா இந்த சித்திரவாதம் இன்னைக்கெல்லாம் பயங்கர சித்திரவாதம் ஆயிடுச்சு. இளவு விழுந்தனால நாம வந்து மேலே இருக்கக்கூடாதுன்னு காலையிலே கிளம்பி கொழுந்தனார் வீட்டுக்கு போயிட்டேன். அங்கேருந்து அப்படியே கோவிலுக்கு கிளம்பி டக்கு டக்குன்னு உருண்டு கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, பாப்பா அவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிரமமாக தான் இருக்கு, என்ன பண்றது. சரி வாங்க போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம். இப்பயே கூட்டமாக தாங்க இருக்கு. நைட் நேரத்துலயும் எல்லாம் சட்டி எடுக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. பாப்பா தான் பாவம், நைட் நேரம் சேத்தாண்டி வேஷம் போட்டுட்டு கஷ்டமா இருக்கும். திடீர்னு இறந்துட்டாரு, அதனால தான் சீக்கிரமாக வந்தோம். என்ன பண்ணுறது, ஒரே வீட்டில் இருக்கோம், கஷ்டமாக இருக்குது. ஒரு பக்கம் போக முடியல, ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. இதுவும் செய்யணும், நேர்த்திக்கடன் வேற. அதனாலே அவசர அவசரமாக கிளம்பி வந்துட்டோங்க. சரி வாங்க கோவிலுக்கு போயிட்டு என் வீட்டுக்காரர் அங்க பிரதர்சனம் பண்ணணும். கூட்டமாக இருக்கும், பார்க்கலாம். அவர் வந்து உருண்டு கொடுத்துட்ருக்காரு. வீரபாண்டி மாரியம்மன் கோவில் நல்லா கூட்டங்க, சரியான கூட்டம் வீரபாண்டி மாரியம்மன் கோவில். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
நைட்டு கூட்டம் இல்லாமல் இருக்குங்க. போதும். பாப்பா தான் பாவம் நைட் நேரம். ஆனால் நைட்டு கொஞ்சம் கூட்டம் இல்லாமல் இருக்கு. உருண்டு கொடுக்க நடுங்க நடுக்கமா இருக்கா? நடுக்கமா இருக்கா? கட்டாது. குளிக்க வைக்கணும்னா உருண்டு கொடுக்குறது ஃப்ரீயாக இருக்குங்க நைட் நேரம். நாங்கள் செவ்வாய்க்கிழமை உருண்டு கொடுக்கலாம்னு நினச்சது. ஆனால் எங்கள் சூழ்நிலை இப்படி ஆயிடுச்சு, என்ன பண்ணுறது? நேற்று கூட லைவ்ல சொல்லியிருப்பேன், செவ்வாய்க்கிழமை தான் உருண்டு கொடுக்குறோம் அப்படின்னு.